மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். விஜய் வந்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, இவ இப்பயாவது புரிஞ்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாண்டா, நான் இத்தனை நாளாக வந்து என் பையனை வந்து சந்தேகப்பட்டுக்கிட்டு இருந்தேன், இப்படியெல்லாம் வந்து நடந்திருக்குமோன்னு. ஆனால் இந்த விஜய் செய்கிற செயல்பாட்டெல்லாம் பார்த்தா எனக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள எல்லாரையும் நம்ம நம்ப வச்சாச்சு. நம்ம ஆட்டம் இனிமேட்டு அதிரடி தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த வள்ளி வந்து, டேய் ஒருவேளை அவள் பொய் சொல்கிறாளோ, இவ்வளோ செஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் அவள் பொய் சொல்கிறாளாங்கிற மாதிரி கேட்குறீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவள் பொய் தான் சொன்னான். சரிடா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் யாரும் பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நம்பினேன், ஆனால் அவள் இதுலேயே இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்பயே நான் அவளை உண்டுலன்னு ஆக்கட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் வள்ளியம்மா, இதை வேற மாதிரி தான் நிரூபிக்கணும். இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நீங்களும் என் சைடுன்னு நினச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வேறு ஏதாவது யோசிப்பா, அவளை யோசிக்கவே விடக்கூடாது. உங்கள் பையனை முதல்ல நம்புங்க, கார்த்தி தான் அப்பையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கான்ல அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல நம்ம வள்ளியம்மா. பிருந்தா, நீ என் பையன் மேலே வச்ச நம்பிக்கை கூட நான் என் பையன் மேலே வைக்காமல் போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கார்த்திகிட்டையும் பிருந்தாக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறீங்க, வள்ளிக்கு எல்லாம் புரிய வச்சாச்சு, பரவாயில்ல, நீங்களாவது என்னை நம்புனீங்களே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. என்னை மன்னிச்சிட்றா கார்த்தி, நீ எவ்வளவோ சொன்னல, அவள் நாடகம்தான் ஆடிக்கிட்டு இருக்கான்னு, நான் தான் அப்பையிலேருந்து சொல்கிறேன், நீங்கள் தான் கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசுகிறாங்க. இப்பயே வந்து நான் ஏதாவது பேசட்டா, அவள் தான் விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுல, நீங்களே ஒரு அதிரடியான ஒரு முடிவெடுங்கன்னு கார்த்தி வந்து அவசரப்பட சொல்கிறாங்க. ஏய் சும்மா நிறு, இப்போ நம்ம ஏதாவது செயல்பட்டோம்னு வச்சுக்கேன், அவன் 10 அடி தாண்டி போய் முன்னாடி நின்று மாமாங்கிற மாதிரி நம்ம வீட்டு வாசல் நின்று பர்ஃபார்ம் பண்ணால அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி விட்ருவா. நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். கார்த்தி அமைதியாக இரு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பிருந்தா நானும் இனிமேட்டு கடைக்கு வரப்போகிறேன்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கட்டும், என் மருமகனா அது பிருந்தா நீ மட்டும்தான். சரி வள்ளியத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லி வீரா வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் இன்னமும் அவங்க நம்புகிற மாதிரி நடிங்க, கண்மணி அது மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படியா கண்மணி, நம்மெல்லாம் சேர்ந்து ஒரே டீமா அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க. வள்ளியிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. சரி, இது மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தாலே வந்து உன்னோட மூத்த மருமகளுக்கு சந்தேகம் வந்துடும், என்ன ஏதுன்னு பாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னது மூத்த மருமகளா அண்ணி, உங்களை சொல்லலை அண்ணின்னு சொல்லி கண்மணி கிட்ட வந்து கலாய்க்கிறாங்க. நம்ம கார்த்தி விஷயத்தில் அவர் தானே மூத்த அண்ணி, நான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செம்மையாக வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சரிடா, வர வர உங்களுக்கு கொழுப்பு அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி கண்மணி வந்து லைட்டாக மாறனை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. பாரு கண்மணி எப்படியெல்லாம் வந்து சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டா.
நிச்சயம் நம்ம சைடு வந்து சாதகம் எல்லாம் அதிகமானாலும் அவள் ரொம்ப புத்திசாலி, அதை நம்மளை மாற்றவே முடியாது. அவளை தான் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய்கிட்ட வந்து கேட்குறாங்க அவங்க அம்மா, என்னடி நம்மளை யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு இருமா, நானே வந்து நாளடைவில் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாமல் இருக்கேன். ஏண்டி என்னடி ஆச்சு யோசிச்சுட்டு இருக்க? எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மையை வந்து மறைக்க முடியும்? கார்த்தி மச்சான் வேற வாசலில் தான் தூங்கிட்டு இருக்காப்புல. நாளடைவில் நான் எப்படி இருந்தாலும் மற்றவங்களுக்கு ஏதாவது கொடுத்து உண்மையை மாற்றி சொல்லலாம். ஆனால் எல்லா விஷயமும் ஒரு நாள் வெளியில் வந்து வரதான் போகுது. அதுக்காக தான் கார்த்தி வந்து வீட்டுக்குள்ளேயே வராமல் வாசலோட வாசலாக வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிருந்தா, கார்த்தி, Veera, Maaran எல்லாரும் வந்து கடைக்கு போய் வியாபாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல பிருந்தாவும் நம்ம கார்த்தியும் சிரிச்ச முகமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா, நேத்தி வரைக்கும் எப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, இப்போ வள்ளியம்மாக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால பிருந்தா சகஜமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டா. அது வரைக்கும் சந்தோஷம்தான். இவங்க இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்த நேரத்தில் விஜய் ஏதாவது பர்ஃபார்ம் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது யதார்த்தமாக வராங்க. அந்த இடத்துல விஜய் வீட்டில் வந்து தேடி பார்க்குறாங்க கார்த்தியை. தேடி பார்த்தோன்னே இல்லைன்னு தெரிஞ்சோடனே எல்லாரும் கடைக்கு தானே போயிருப்பீங்க எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வராங்க. மச்சான் வியாபாரம் நல்லா போகுதா? நான் தான் உங்களோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபு, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, வந்துட்டாடா இவ வேற அதையே சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல கார்த்தி, அமைதியாக இருறா விஜி, இன்னமும் எத்தனை நாளைக்கு தாண்டா இப்படியே வந்து கண்டினியூவாக வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியும்? விஜி என்ன வேணாலும் செய்யலாம், ஆனால் மாற்றத்தை யாராலையும் கொண்டு வர முடியாது விஜி, அது முதல்ல தெரிஞ்சால் தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இல்லை இவங்க வேற இது மாதிரி அழுத்தி அழுத்தி சொல்கிறாங்க, அப்போனா இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, சரி மச்சான் உங்களுக்காக நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, வா பிருந்தா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல 2 தட்டு வந்து போட சொல்கிறாங்க. போட்ட உடனே சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க. விஜி நான் கூட தான் சாப்பிட போகிறாங்கன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அப்படியே பக்கத்தில் வந்து, பிருந்தா உட்காரு பிருந்தா, நமக்காக இவ சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கால உட்காரு சாப்பிடுன்னு சொல்லி 2 பேரும் மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே, இதுக்கு தான் மச்சான் நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேனா, ஏய் எனக்கு பிடிச்சவங்களுக்கு நான் சாப்பாடு வந்து ஊட்டி விட்றேன், உனக்கு என்ன, நீ எனக்காக தானே கொண்டு வந்த, அப்புறம் என்னன்னு சொல்லி 2 பேரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பாடா சூப்பராக வந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனும் வீராவும் பேசும்போது விஜய் மாட்டு கோச்சிட்டு போகிறாங்க. இதுதான் எதிர்பார்த்தேன், இப்படி தான் நீங்கள் எல்லாம் பேசணும் சரியா, அதை விட்டுட்டு அவளை பார்த்தா நீ வீட்டுக்குள்ளே போக மாட்டேங்கிறதும் எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் பேசுகிறதும் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. இதே மாதிரி நீ 4-5 வாட்டி பர்ஃபார்ம் பண்ணிட்டாலே அவள் இந்த பக்கமே வரமாட்டான். அப்படியெல்லாம் போகக்கூடிய ஆள்லாம் கிடையாது விஜி, நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், கார்த்திக் கொஞ்சம் உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி தங்கச்சி, நீ எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக இந்த விஷயத்த வந்து சொல்கிற, நான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன். சரிங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, நம்ம ஜெயிக்க வேண்டிய பாதையில் தான் இருக்கோம். அவள் ஏதாவது உங்கள் மனசை குழப்பிட போகிறா, நான் முன்னாடியிலேருந்து சொல்கிறது தான், என் மனசு எப்போதும் உன்கிட்ட தான் இருக்குது, அதை முதல்ல நம்புங்க. என் மேலே இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தா தான் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு கார்த்தி சொன்னோன்னே, சரிடா நல்லா போயிட்டுருக்குடா, அழுகாச்சியாக வந்து மாற்றிடாதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
வேக வேகமாக வீட்டுக்கு போனோன்னே வள்ளியம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விஜய் வந்து வள்ளிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இவ என்னத்தை பர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது பண்ணுறதெல்லாம் பித்தலாட்டம், இதில் இவ இப்படியெல்லாம் வேறு கோவப்படுறாளா, என்னாச்சு விஜய், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது, சித்தி நடந்த விஷயத்தெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களே வந்து கார்த்தி மேலே கோவப்படுவீங்க. முதல்ல நான் தாண்டி உன் மேலே கோவப்படணும். வீட்டில் இருக்கிற எல்லாரும் அமைதியாக இருக்க சொன்னனால தான் நான் அமைதியாக இருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன் நீ பண்ண பாட்டுக்கு நான் திருப்பி பல மடங்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு வந்து கனவுல வந்து நினச்சி பார்க்குறாங்க. கத்தி அவங்கள வந்து டிஷும் டிஷும் பண்ணுற மாதிரி, ஓ இதெல்லாம் கனவா, என்னைக்கா இருந்தாலும் இந்த உண்மையெல்லாம் வெளியில் வரதான் போகுது, அன்றைக்கி பார்த்துக்கிறேன்டி அப்படின்னு வள்ளி வந்து மனசில் வந்து நினைக்கிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னம்மா ஆச்சு, உனக்கு என்ன உதவி செய்யணும்? பார்த்தீங்களா சித்தி, நீங்கள் மட்டும்தான் இந்த வீட்லேயே வந்து கரிசனையாக வந்து பேசுகிறீங்க, மற்றபடி வேறு யாருமே என்கிட்ட பேசுறதில்ல. யார் பேசணும், என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சால் தானே உனக்கு சித்தி வந்து உதவி செய்வாங்க, தெளிவாக சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்மணின்னு பேசும்போது, அக்கா நீங்களே சொல்லுங்கள், நான் இப்போ இந்த மாதிரி நிலமையில இருக்கிறப்ப கார்த்தியும் பிருந்தாவும் வந்து சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் எனக்கு யார் இங்கே மரியாதை இதெல்லாம் கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது, இதுதான் உன் பிரச்சனையா, நானும் என் தங்கச்சிக்கிட்ட வீட்டை விட்டு போகணும்னு சொல்லி தான் பார்க்க முடியும், ஆனால் வீரா கூட சேர்ந்துக்கிட்டு என்ன அவ எதிர்த்து நிற்கிறா, அதுதான் என் மனசு கஷ்டமாக இருக்குன்னு கண்மணி அப்படியே வந்து ஃப்ளோவில் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னது இவ நம்ம கூட தான் இருக்கான்னு பார்த்தா இவளை பார்த்த உடனே அந்த பக்கம் தாவர மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாளே, சரி நம்மளும் பேசுவோம். விஜி எதுவும் பண்ண முடியாது விஜி, காலப்போக்கில் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சொல்கிறீங்க, என்ன தெரிய போகுது? அதுவா விஜி, உன் புருஷன் தான் கார்த்திங்கிற விஷயம் கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிரும்ல, அதை தான் சொன்னேன். ஏண்டி என் வாயாலே இப்படியெல்லாம் பேச வைக்கிறியா, என்ன பண்ணுறது, வீராவும் மாறனும் உன்னை ஏமாத்துறதுக்கு இப்படி தான் பேச சொல்லியிருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிவிட்டு அப்படியே போகிறாங்க. அப்பாடா இவங்க ரெண்டு பேரும் எனக்கு ஆதரவாக இருக்காங்க, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிச்சுட்டு போகிறப்ப கண்மணி வந்து நம்ம வள்ளியை வந்து வெகுவாக வந்து பாராட்டுறாங்க. சூப்பர்மா, நான் வந்து இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப நாளாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் சட்டுன்னு வந்து பிடிச்சிட்டு நீங்களும் வந்துட்டீங்களே, நானும் பெரிய ஆள் தான்.